ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து 5 வெளிநாட்டு செயற்கைக்கோள்களுடன் PSLV C-23 rocket விண்ணில் பாய்ந்தது. விஞ்ஞானிகளுக்கு மோடி புகழாரம். சார்க் செயற்கைக்கோள் உருவாக்க விஞ்ஞானிகளுக்கு வலியுறுத்தல். சார்க் செயற்கைக்கோளை அண்டை நாடுகளுக்கு பரிசாக அளிக்க முடியும், மோடி தகவல். PSLV C-23 rocket இந்திய விண்வெளி ஆராய்ச்சியில் ஒரு மைல்கல்லாக இருக்கும், பிரணாப் முகர்ஜி கருத்து. உத்தரப்பிரதேசத்தில் ரம்ஜானை முன்னிட்டு வன்முறை வராமல் தடுக்க காவல்துறையினர் உஷார்படுத்தப்பட்டுள்ளனர். பீகாரில் ஓடும் ரயிலிலிருந்து 8 சக்தி வாய்ந்த வெடிகுண்டுகளை காவல்துறையினர் கைப்பற்றினர். மத்திய பிரதேச அமைச்சரவையில் கோபிநாத் முண்டே, மல்லிகார்ஜுனையா மற்றும் குஸ்வந்த் சிங் ஆகியோருக்கு இன்று இரங்கல் தெரிவிக்கப்பட்டது. உத்தரப்பிரதேசத்தில் சட்டசபையை முற்றுகையிட முயன்ற பாஜகவினர் காவல்துறையினர் தடியடி. ஜார்க்கண்ட் மாநிலத்தில் காவல்துறையினருக்கும் மாவோயிஸ்டுகளுக்கும் இடையே கடுமையான துப்பாக்கிச்சூடு. லக்னோவில் பாகிஸ்தான் வாழ்க, மோடி ஒழிக என்று கோஷம் எழுப்பிய சமாஜ்வாதி கட்சிகர் பிரமுகர் மீது தேச துரோக வழக்கு. இந்தியாவில் சீன தொழில்துறை பூங்காக்கள் விரைவில் இந்தியா சீனா இடையே ஒப்பந்தம். நிர்மலா சீதாராமனுடன் சீனக வர்த்தக அமைச்சர் சந்திப்பு. மக்களவை முன்னாள் சபாநாயகர் சோம்நாத் சாட்டர்ஜியின் உடலில் மூளைக்கு செல்லும் இரத்த குழாயில் மீண்டும் அடைப்பு ஏற்பட்டதால் தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மிசோரம் ஆளுநர் வாக்கம் பி. புருஷோத்தமன் திரிபுரா ஆளுநராக இன்று கூடுதல் பொறுப்பேற்கிறார். ஹெலிகாப்டர் ஊழல் வழக்கில் சிபிஐ விசாரணை நடத்தியதை அடுத்து மேற்கு வங்க ஆளுநர் MK Narayanan தன் பொறுப்பை ராஜினாமா செய்தார். இசைக்கலைஞர் உஸ்தாத் அம்ஜத் அலிகானின் சரோட் இசைக்கருவி விமானத்தில் மாயம். லண்டனிலிருந்து டில்லி திரும்பிய போது களவாடப்பட்டுள்ளது. கேரளத்தில் கல்வி அமைச்சரை விமர்சித்த பள்ளி முதல்வர் பணியிட மாற்றம் செய்யப்பட்டுள்ளார். பீகார் சட்டப்பேரவையில் பாஜகவினர் அமளியில் ஈடுபட்டதால் அவையை நாள் முழுவதும் ஒத்திவைத்தார் சபாநாயகர். சண்டிகரில் 8 நக்சல்கள் இன்று காவல்துறையினரிடம் சரணடைந்தனர். ராகுல் காந்திக்கு நிர்வாக திறமை இல்லை என்று கூறிய திக்விஜய் சிங் இன்று ராகுல் எப்போதுமே அநீதிக்கு எதிராக போராடுபவர் என புது விளக்கம் அளித்திருக்கிறார்.